ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Percentage. தமிழ்நாடே வெயிட் பண்ண ஒரு முக்கியமான ட்ராக், முத்துவுக்கு ஃப்ளாஷ்பேக்கில் என்ன நடந்துச்சு. இந்த ஃப்ளாஷ்பேக்கோட ட்ராக் முன்னாடி நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். சிறகடிக்க ஆசையை பொறுத்தவரையிலும் பல இடங்களில் வந்து அவங்க இந்த மூட நம்பிக்கையை ரொம்ப ஆழமாக காட்டுவாங்க. லைக் பேய் இருக்கிற மாதிரியான விஷயங்களாக இருக்கட்டும், அப்புறம் வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு சில மாய மந்திரங்கள், இது எல்லாமே பொய் பொய் பொய், அம்மாவோட கண்ட்ரோல் எல்லாமே, அதாவது இந்த மந்திரங்களால் எலுமிச்சம்பழத்தை வச்சு இது மாதிரி நிறைய விஷயங்கள் பொய், இதில் ஒன்றுமே இல்லை, இதை சுற்றி இந்த சீன்ஸ் எல்லாமே எதுக்கு கொண்டு வராங்க அப்படின்னு எனக்குமே ஒரு கேள்வி இருந்துச்சு. அது எல்லாத்துக்குமே ஒரு மூலமான ஒரு ட்ராக்காக இதை நான் பார்க்குறேன். என்ன மூல காரணம் அப்படின்ட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னு, இதில் ஃப்ளாஷ்பேக்கில் மெயின் ஃபஸ்ட்டு ட்ராக்ல மூவ் என்னன்னா, முத்து வந்து சில வருடங்கள் அம்மாவை பிரியிறாங்க. இதுக்கு ஒரு ஜோதிடர், ஒரு சாமியார், இது மாதிரியான பர்சன்ஸ் வந்து ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. அது நம்ம மனசில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. அவங்க சொல்லிட்டாங்கனாவே நம்ம ஐயோ அப்படி சொல்கிறாங்களே நம்ம செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதுதான் முத்துவோட வாழ்க்கையவே புரட்டி போட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா பாட்டியோட வளர்ப்புக்கு போகிறாங்க, அது அம்மாவுடைய வெறுப்பையும் சம்பாதிக்கிறாரு. விஜயா வந்து பர்ஃபெக்ட் சூப்பர்லாம் சொல்லவே வரல. இந்த கதையில் வந்து விஜயா இப்படி தான் அப்படிங்கிறத ரொம்ப ஆழமாக ஆரம்பத்துலேருந்தே காமிச்சிட்டு தான் இருக்காங்க. பட் ஆனால் அவங்ககிட்டயே ஒரு சாஃப்ட் கேரக்டர் அப்பப்போ எட்டி பார்க்கும். அப்போ நம்மளே வந்து ஐயோ விஜயா சூப்பர் அப்படின்னு நம்ம நினைப்போம். பட் இருந்தாலும் அந்த சாஃப்ட் கேரக்டரை விட இந்த ஹார்டான கேரக்டர் தான் அதிகம் இருக்கும். அது முத்துவை சொல்கிறதா இருக்கட்டும், ஒரு மகனை இவ்வளோ எப்படி ஒருத்தங்க வெறுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒவ்வொரு விஷயத்துலையும் மனோஜோட பங்குன்னு இருக்கு. இந்த சின்ன பையன் கேரக்டரில் ஃபஸ்ட்டு ஒரு சின்ன பசங்க பண்ணாங்க, இப்போ ஒரு சின்ன பசங்க இல்லையா, இதில் வந்து முத்துவோட கேரக்டர் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருப்பார். உண்மையுமே அந்த அடிக்கிறது, கோவப்படுறது, நேர்மையான விஷயங்களுக்கு நிற்கிறதுன்ட்டு அந்த முத்துவோட கேரக்டர் அப்படியே பிரதிபலிக்கிற மாதிரி இருக்குது. எஸ், ஒருத்தருடைய தலையில் அப்படி கல் எடுத்து போடுறது, அதனால் அவருக்கு ஏற்படுற பிரச்சனை அது வந்து மனோஜ் பண்ணுறாரு, அது முத்துக்கு சவாலாக அமையுது. அது சீ சிறுவர் சீர்திருத்த பள்ளி வரைக்கும் போகிறதுக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து அம்மா தான். நான் காலேஜில் ஒரு முறை மாட்டிக்கிட்டேன். என்னென்னா ஹாஸ்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஷாப்பிங் போகணும், விடவே மாட்டேன்ட்டாங்க. அதனால் நாங்கள் ஏமாற்றி பஸ் விட்டு இறங்கிட்டோம். ஆனால் எங்கள் அம்மாவுக்கு பிரின்ஸிபல் சைட்லேருந்து, ஹெச்ஓடி சைட்லேருந்து அது மாதிரி கால்ஸ்லாம் போச்சு. உடனே எங்கள் அம்மா இந்த சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டாங்க, மாத்திரை தான் வாங்க போயிட்டாங்க அப்படின்ட்டு. நானே ஷாக் ஆகிட்டேன், எப்படிம்மா அந்த சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டேன்ட்டு. என்ன எங்கள் அம்மாக்கிட்டே சொல்ல, எங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்க விடவே மாட்டேன்ட்டாங்க. ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, நம்ம எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் ஒரு பேரண்ட் வந்து நம்மளை புரிஞ்சுக்கணும். இன்ன வரைக்கும் எங்கள் அம்மாவோட சில மூவ்ஸ்லாம் நான் ரொம்ப ஆச்சரியப்படுவேன். அவங்க கிட்ட இருந்து நான் பிரணவுக்காக கற்றுக்கிற விஷயங்கள் நிறையா இருக்கும். அதை தான் இந்த இடத்துல சொல்கிறேன். ஸோ அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஒரு அம்மா எடுக்கிற மூவ் தான் இருக்கணும். அம்மாவே அவங்க நான் அப்படி சொல்லிட்டாங்க. இப்போ விஜயா தான் வந்து இதில் முதல் குற்றவாளியாக சொல்வேன். ஏன்னா ஒரு ஒரு ஜோதிடரோ சாமியாரோ நம்பி பண்ணாங்க. அடுத்து ஒவ்வொரு இடங்களையும் மனோஜுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ட் முத்துக்கு கொடுக்கல. அது ஒரு குழந்தையோட மனசில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போகிறார் மாதிரி ஆனால் ஒரு வார்த்தைக்கு ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணுறாங்க. ஐயோ அவனை எங்கேயாச்சும் இது பண்ணுங்க, ஒன்றும் சம சமாளிக்க முடியாது.
குழந்தைங்க அப்படி தானே பண்ணுவாங்க. இப்போ பிரணவே எடுத்துக்கிட்டிங்கனாலும் அவன் குறும்பு பண்ணுறான்னு நான் டென்ஷன் ஆகவே கூடாது. அவன் குழந்தை, அவன் அப்படி தானே பண்ணுவான், அதை நம்ம ரசிக்கணும் தானே, டென்ஷன் ஆகக்கூடாதுல்ல அப்படின்னு கோவம் வந்தாலும் அந்த கோவத்தை நான் கண்ட்ரோல் பண்ணுவேன். ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம வாழ்க்கையில் இந்த சோஷியல் மீடியாவில் ஏற்படுற இஷ்யூஸ் கூட வீட்டில் காட்டுவாங்க. நேற்று கூட எனக்கு அப்படி ஒரு பிரச்சனைகள்லாம் வந்துச்சு. ஆனால் நான் என்ன நடந்தாலும் பிரணவுக்கு மேலே அந்த கோவத்தை திணிக்கக்கூடாதுங்கிறதுல நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். எங்கள் அம்மாவே என்னை ஒரு வார்த்தை சொல்லும்போது கூட, அம்மா இந்த ப்ரெஷர் நான் பிரணவ் கொடுப்பேன், நீ கொஞ்சம் கம்மன்று அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் ஒரு பேரண்ட்டோட முக்கியம் இருக்குது. ஆனால் இதில் உண்மையுமே நிறைய தவறுகள் வந்து முத்துவுடைய அப்பாவும் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. ஏன்னா ரொம்ப அவர் இவ்வளோ தூரம் விடுறதுக்கு ஏதாச்சும் பண்ணியிருந்துருக்கலாமோ அப்படின்ட்டு இருக்கு. ஆனால் அவருக்கு எல்லாம் மீறி போயிடுச்சு. ஏன்னா அம்மாவே ஒன்று சொல்லிட்டாங்க, ஆனால் அவருடைய முயற்சி பண்ணலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம அங்கே வச்சு அந்த ஒரு விஷயத்தை தான் வந்து முத்து வந்து இந்த குட்டி பையனுக்கு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான சீன்ஸ். உண்மையுமே இந்த சீன் சொல்லும்போது நான் ஒரு பதினஞ்சு டிஆர்பி வரும்னு சொன்னேன், என்னை வேற கழுவி ஊற்றுவாங்களே அப்படிங்கிறது இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு நல்ல டிஆர்பி கிடைக்குங்க, அதில் ஒரு இது இல்லை. பட் ஆனால் என்னென்னா அந்த தெலுங்கு ட்ராக் மாதிரியே அந்த மாதிரி ஒரு குழந்தை, ஒரு பையன் ஏதோ தண்ணியில் விளையாடும் போது அந்த மாதிரி இஷ்யூ கொண்டு வந்தாங்க. அந்த மாதிரி கொடுத்துருந்தா இன்னும் பரபரப்பாக இருந்திருக்கும். இது ஒரு பெரியவங்க அப்படின்னு கொடுத்து ஒரு பெரிய இஷ்யூ இல்லாமல் முத்து கோவக்காரனா அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. இது வந்து கேரக்டரை டேமேஜ் பண்ணாமல் கொண்டு வந்திருக்கிறது நிச்சயமாக பாராட்டக்கூடிய விஷயம். ஸோ பார்ப்போம் என்ன கொண்டு வராங்க அப்படி அப்படிங்கிறது. பட் ஆனால் இது மீனாவுக்கு தெரிய வந்துருச்சு. என்னைக்காச்சும் மனோஜ் வாலாட்டினாருன்னு வச்சுங்களேன், மீனா எல்லாத்தையும் போட்டு உடச்சிருவாங்க. மீனா கையில் இருக்கிறது கண்ணாடி பாத்திரம், முத்து கையிலையும் அப்பா கையிலையும் இருக்கிறது சில்வர் பாத்திரம். ஓகேவா? கண்ணாடி பாத்திரம் உடஞ்சதுன்னா எல்லாத்துக்கும் தெரிய வந்துடும். வெயிட் பண்ணி பார்ப்போம், அது ஒரு புரிதலுக்காக சொல்கிறேன். ஓகேவா? ஸோ ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், ஒரு பேரண்ட்டாக நம்ம வந்து அம்மாவாக நம்மளுடைய குழந்தைங்களோட சுச்சுவேஷன் புரிஞ்சு நம்ம வெளியில் வந்து நாலு பேர்த்துக்கு முன்னாடி சொல்லாமல் வெளியில் வந்து கூட தனிப்பட்ட முறையில் அதை கண்டி கண்டிக்கலாம். இதுதான் நான் இந்த இடத்துல ஒரு சொல்ல வர கருத்து. என்னுடைய பர்சனல் லைஃப்லேயும் எங்கள் அம்மா என்னை காப்பாற்றினது அப்படிங்கிறது இருக்குது. சரி, விஷயத்துக்கு வரேன். உண்மையுமே முத்து மீனா அந்த எமோஷ்னலை கேரி பண்ணி பேசினது, அந்த சாப்பாட்டுக்கு அன்றைக்கி அவர் எமோஷ்னல் ஆனது அப்படின்ட்டு மீனா ஒவ்வொரு இடங்களையும் புரிஞ்சுக்கிட்டு ஒரு பியூட்டிஃபுல் ஒய்ஃபாக இருக்காங்க. முத்து இந்த ட்ரிங்க் பண்ணதுக்கெல்லாமே ஒரு ரீசன் இந்த இடத்துல சொல்கிறாரு, நான் எப்படி லைஃப்பில் அப்படி ஸ்ட்ரகிள் ஆகி வந்தேன் அப்படின்ட்டு. நிறைய இடங்களில் எனக்கு முத்து மேலே சில வருத்தங்கள் இருக்குது, நான் பதிவு பண்ணியிருக்கேன் அந்த கேரக்டர் மேலே. பட் வெற்றி வசந்த் இந்த கேரக்டர் அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காரு. அதுவும் இந்த குட்டி பையனுக்காக போராடுறது அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக பண்ணியிருப்பாங்க. ரோஹிணி கூட அவ்வளோ பண்ணல. எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.